சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்கள் ஆதிக்கம் செலுத்தும் இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சமையலறை மேடையில வைக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
இதில் நம்ம மேலே வைக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு செல்வ செழிப்பாக இருக்கணும்.
என்னன்னா
ஏன்னா அன்னபூரணிங்கிறவ நம்ம அடுப்படியில் தான் இருக்கா. அதனால் கண்டிப்பாக நம்ம வைக்கக்கூடாத பொருள்லாம் ஃபஸ்ட்டு திங்லாம் அஞ்சு உண்டு, நாலு வச்சு நடுவில் இருக்கும், இல்லைன்னா ஆறு வச்சு நடுவில் ஏழு இருக்கும்.
ஜென்ரல் வந்து
எட்டு வச்சுக்கிறது அந்த சனியினோட நம்பரில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
இப்ப வந்து பணம் சேர்க்கிற பழக்கம் வந்து பெண்களுக்கு இருக்கும். அவங்க வந்து ஒண்ணு அஞ்சரை பெட்டியில சேர்ப்பாங்க, இல்ல வீட்டுல இருக்கிற ஏதோ ஒரு டப்பால போட்டு சேர்ப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
இது இந்த ஒரு பொருள்ல நீங்க இந்த பணத்தை போட்டு வச்சா நல்லது அப்படின்னா எந்த திங்ஸை மேம் சொல்லுவீங்க?
இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லது.
சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்கள் ஆதிக்கம் செலுத்தும் இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சமையலறை மேடையில வைக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
ஜென்ரலாக நம்ம அடுப்பு வந்து அது இரும்பில் தான் இருக்கும். சமையல் இது அப்படிங்கும்போதே அதில் சனியினுடைய தாக்கமும் செவ்வாயினுடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும். சனியினுடைய தாக்கம் இருக்கும், செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும். ஸோ அதில் வந்து நெருப்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது சூரியன். ஸோ இந்த சூரியன் செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன் தான் நம்மளுடைய அடுப்பறை. இதில் நம்ம மேலே வைக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கறி துணியெல்லாம் நீங்கள் துவைக்காமல் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து இருக்கும் பாருங்கள். தயவு செஞ்சு அந்த மாதிரியான துணிகளை அந்த அடுப்பு மேடையில் வைக்காதீங்க. அது வந்து தரித்திரத்தை நமக்கு வந்து உண்டு பண்ணும். ஸோ நமக்கு செல்வ செழிப்பாக இருக்கணும். ஏன்னா அன்னபூரணிங்கிறவ நம்ம அடுப்படியில் தான் இருக்கா. அதனால் கண்டிப்பாக நம்ம வைக்கக்கூடாத பொருள்லாம் ஃபஸ்ட்டு திங் வந்து இந்த கைத்துணி, கைப்பிடி துணியை வந்து ஈரமாகவோ இல்லை அது ஒரு நாற்றத்துடனோ துர்நாற்றத்துடனோ பாலெல்லாம் தொடச்சிட்டு வச்சா அது ஒரு மாதிரி ஒரு கவுச்ச ஸ்மெல்லு வரும். ஸோ உங்கள் அடுப்படியில் அசுத்தமான பொருட்களை எதையுமே வைக்காதீங்க.
ஜென்ரலா இப்ப தண்ணீர் குடமா இருக்கட்டும், இல்ல தண்ணீர் வைக்கக்கூடிய திசையா இருக்கட்டும், இது வந்து எந்த இடத்துல வச்சா மேடையில ரொம்ப சிறப்பு?
ஜென்ரலி அந்த தண்ணி பானையை வந்து சவுத் வெஸ்ட்டில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு அடுப்பு மேடைக்கு மேடைக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேடையினுடைய சவுத் வெஸ்ட்டு, ஸோ அது என்ன சொல்கிறது, தென் மேற்கு தென்மேற்கு திசையில் வந்து அந்த தண்ணி அட்லீஸ்ட் ஒரு சின்ன பானையில் தண்ணி வைக்கணும். ஏன்னா அந்த தென்மேற்கு திசையில் வந்து நம்மளுடைய இறந்தவர்கள் பித்ருக்கள் வந்து வாசம் பண்ணுவாங்களாம். ஸோ அவங்களுக்கு தாகத்துக்காக அந்த நீரை எப்பவும் ஒரு குடம் ஒரு செம்பு தண்ணி அங்கே வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது இரும்பாகவும் இருக்கலாம், மண் பானையாகவும் இருக்கலாம்.
ஓகே மேம், இப்ப மண் பாண்டங்கள்ல சமைக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு இல்லையா?
ம்.
அதிகமா எஸ்எஸ் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்றாங்க.
ஆமாம், ஆமாம்.
பிளாஸ்டிக்ஸும் நிறைய பெருகிடுச்சு மேம். ஜென்ரலா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி பாத்திரங்களை வச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு மேம்?
ம், ம், ம். சரி, பொதுவாக வந்து இரும்பு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் இருக்கும். ஸோ இரும்பு வாணலி, இரும்பில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பூரி பொரிக்கிறதா இருக்கட்டும், அப்பளம் பொரிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இரும்பு சட்டியில் பண்ணுறது ரொம்ப நல்லது. மண் சட்டி இருக்குது பார்த்தீங்களா? மண் சட்டி வந்து மண் வந்து உங்களுக்கு செவ்வாய். ஸோ நம்ம உடம்புல வந்து நிறையா மினரல்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு அந்த மண் சட்டி சாப்பாடு ரொம்ப நல்லது. அதனால் கீரை வந்து நம்ம சமைக்கிறதாக இருந்தால், ஏன்னா கீரை வந்து அயன் சத்து ஜாஸ்தி. ஸோ அது சனி, கீரை வந்து சனி. ஸோ கீரை ப்ளஸ் நம்ம மண் சட்டிங்கும் போது செவ்வாயும் சனியும் சேரும்போது பாடியில் வந்து அது நிறைய அந்த மெக்னீஷியம், பொட்டாசியம் இந்த மாதிரியான மினரல்ஸ் எல்லாம் நமக்கு நல்லா கொடுக்கும். அதனால் மண் சட்டியில் எப்போவுமே கீரை சமைக்கிறது ரொம்ப நல்லது. கல் சட்டி இருக்குது பார்த்தீங்களா? கல் சட்டியில் வந்து இந்த சோப் ஸ்டோன்னு சொல்லுவோம். அந்த கல் சட்டியில் வந்து ஜென்ரலாக வத்த குழம்பு பண்ணுறது, பூண்டு குழம்பு பண்ணுறது, அதே மாதிரி சாம்பார் வைக்கிறது, இந்த மாதிரி கிரேவிஸ் எல்லாம் அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஈயம் ஈய பாத்திரத்தில் எப்பவும் ரசம் வைப்போம் இந்த ஈய சொம்பில். இல்லைன்னா இப்போ ஈய சொம்பில் வந்து தயிர் போடுறதுக்கும் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். வெண்கலம், வெண்கலத்தில் வந்து நம்ம பாயசம் பண்ணுறதோ இல்லை வெண்கல அந்த உருளின்னு சொல்லுவோம், அந்த வெண்கல உருளியில் வந்து அந்த பாயசம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு சாதம் வந்து நம்ம வ வடித்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஸோ குக்கர் இல்லாமல் நம்ம வடித்து சாப்பிடும் பொழுது அது வெண்கல பாத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ வெண்கலம், மண் சட்டி, கல் சட்டி, இரும்பு.
சிறப்பு. இதனாலும் ஒரு தடவை நம்ம உங்க வீட்டுல வந்து ஒரு பதிவு எடுக்கும் போது அஞ்சரை பெட்டி நீங்க காமிச்சீங்க மேம்.
ஆமாம், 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 ஆமாம்,
இப்ப புதுசா இந்த பதிவை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அஞ்சரை பெட்டி அப்படின்னா இந்தந்த பொருட்களை பயன்படுத்தி நீங்க அஞ்சரை பெட்டியா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த அஞ்சரை பெட்டி அந்த பாத்திரம் வந்து எப்படி இருக்கணும்?
ஆமாம். நான் வந்து இதுதான் யூஸ் பண்ணுறேன், வெண்கலம் தான் யூஸ் பண்ணுறேன். சில பேர் பெ பித்தளையிலையும் அஞ்சலை பெட்டி வச்சுருப்பாங்க, அதையும் யூஸ் பண்ணலாம். So generally I don't advise plastic. Plastic வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. எவர் சில்வரும் வேண்டாம். நீங்கள் வந்து அஞ்சனை பெட்டி வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணுறது பித்தளை இல்லைன்னா வெண்கலம், இது ரெண்டுமே ரொம்ப நல்லது.
நம்ம நடுவில் வந்து கடுகு போட்டுருவோம். கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய், இந்த அஞ்சும் நம்ம வச்சுருப்போம். அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இல்லையா? ஸோ என்னோடதில் வந்து ஏழு நடுவில் ஒன்று எட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் பெருசு என்னோடது. ஜென்ரலாக அஞ்சு உண்டு, நாலு வச்சு நடுவில் இருக்கும், இல்லைன்னா ஆறு வச்சு நடுவில் ஏழு இருக்கும். எட்டு வச்சுக்கிறது அந்த சனியனோட நம்பரில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நான் அந்த மாதிரி நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. எட்டு, அதாவது ஏழு சுற்றியும் நடுவில் ஒன்று, மொத்தம் எட்டு வச்சா நல்லது.
அது வந்து பித்தளையில வச்சுக்கலாம், இல்ல வெண்கலத்துல?
வச்சுக்கலாம். பட் எவர் சில்வர்லேயும் இப்போ வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய டப்பா நம்ம தனியாக வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் சனி தான். நான் ஏன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரொம்ப ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் அப்படின்னா, அதை விட பெட்டர் சாய்ஸ் வந்து வெண்கலமும் பித்தளையும். பட் எல்லாருக்கும் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ பிளாஸ்டிக் வந்து தவிர்த்துருங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் இது அந்த மேலே கிளாஸ் போட்டது வேண்டாம். நீங்கள் இப்போ அஞ்சனை பெட்டி வாங்குனீங்கன்னா பெரிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். I think அலுமினியம்லேயும் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அலுமினியமும் யூஸ் பண்ண வேண்டாம். அலுமினியம் அண்ட் பிளாஸ்டிக் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே மேம், ஃபைனலாக ஒரு கொஸ்டின் மேம். இப்போ வந்து பணம் சேர்க்கிற பழக்கம் வந்து பெண்களுக்கு இருக்கும். அவங்க வந்து ஒன்று அஞ்சரை பெட்டியில சேர்ப்பாங்க, இல்லை வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு டப்பால போட்டு சேர்ப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இது இந்த ஒரு பொருள்ல நீங்க இந்த பணத்தை போட்டு வச்சா நல்லது அப்படின்னா எந்த திங்ஸை மேம் சொல்லுவீங்க?
துவரம் பருப்பு, துவரம் பருப்பு நல்லது. ஸோ துவரம் பருப்பில் போடலாம். அப்படி இல்லைன்னா ப பாசி பருப்பு. அந்த பயத்தம்பருப்புங்கிறது புதன், துவரம் பருப்புங்கிறது செவ்வாய். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லது.
சிறப்பு மேம், ரொம்ப ஒரு சூப்பரான பதிவா இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க மேம். பெண்களுக்கு பயனுள்ள பதிவு. நன்றி மேம்.
Thank you.